விடிய காலமே எழும்பி பார்த்தா கனவேரன்னு மிஸ் கால் வந்திருந்தா. அப்போ என்னடான்னு சொல்லிட்டு நான் திருப்ப அடிச்சு கேட்க நான் சொன்னதை ஒரு வீடியோவில் போட்டு ஒரு பெரிய ரகலையே பண்ணி வச்சிருக்கிறீங்க.
அதான்
நிற்கணும். சரி குயிக்காவா டீ ஒன்று குடிச்சு மற்றது இல்லை அண்ணா வாகனம் முருளுது.
பனிஷ்மெண்ட். நேற்று எங்களை விட்டுட்டு போனதே பனிஷ்மெண்ட். ஓ
Then we will implement into the customers.
என்ன சவர காணையில் எரியுது இப்படி.
அது தெரியும் இப்படி எல்லாம் வருமாண்டு எங்களுக்கு தெரியும்.
அதான் முதல்ல நான் சொல்லிட்டு தான் நான் 3 பேரும் நிற்க நாளைக்கு வர மாட்டேன்னு சொல்லி.
தெரியும் தான் எங்களுக்கு.
அதை பார்க்குறாக்கள அவ்வளோ ஒரு விஷயத்தை அவ்வளோ சீரியஸாக பார்க்கணும் வேண்டிய எனக்கு நேற்று தான் தெரிஞ்சது.
சும்மா
நேற்று உங்களோட வீடியோவில் நீங்கள் புளியா சொல்லிட்டீங்களாம், உங்களை வந்துட்டு ஏதோ ஒரு தரக்குறைவாக கதைக்கிறாங்களா அப்படி இப்படி எனக்கு கோல் அடிச்சு சொல்கிறாங்க.
கோவிச்சு கொண்டு வேலையை போயிட்டீங்க, கோவிச்சு கொண்டு வேலையை போயிட்டீங்க.
எனக்கு கோல் அடிக்கிறாங்க இல்லை, அப்படித்தான் புடிய கோல்.
உண்மையை.
கண்ட்ரோலர் இருந்தது, இந்த கண்ட்ரோலர் வந்து பழுதாயிடுச்சு. ஸோ ஜம்ப் ஸ்டார்டர் வச்சிருக்கணும். ஸோ இதில் தான் வந்துட்டு பேட்டரியை வந்து இன்றைக்கி சார்ஜ் பண்ணினவையாம். குயிக்காக வாங்க, போலீஸ் மாதிரிச்சா என்ன கடிக்காயங்க. ஓகே ஓகே, ஹேண்ட் பிரேக்கில் தான் வேணாம் தம்பி அவரோட சீராயங்க அந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். குறிப்பாக இன்றைக்கி நான் யாழ்ப்பாணத்தில் எங்களோட வீட்டில் இருக்கிறேன். நேற்று வந்து பார்த்துருப்பீங்க எங்களோட வேன் வேலையாக சம்மந்தமாக அந்த மேலே வந்து தண்ணி டேங்க்குள்ளா எல்லாம் அடித்தவ. நான் நேற்றைக்கு முதல் நாள், அதாவது முந்த நாள் வந்துட்டு போய் சாமான்கள் எல்லாம் வாங்கி விடிய காலமையிலேருந்து இரவு வரைக்கும் நின்றுட்டு நேற்று வந்து போக முடியாமல் போயிட்டு நேற்று வந்துட்டு இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணினா நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். எனக்கு வந்து வேலைக்காக நான் அப்ளை பண்ணியிருந்தேன்னா அதுக்கு சிவி வந்து செலக்ட் பண்ணி எனக்கு வந்து இன்றைக்கு இன்டர்வியூ. ஆனால் உண்மையின்படி நான் இன்டர்வியூக்கு வந்துட்டு யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு போகணும் ஆஃபீஸுக்கு. ஆனால் வந்துட்டு நான் ஆன்லைன்லேயே கேட்டபடியாக எனக்கு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டேன். எனக்கு ஆன்லைனில் தான் இப்போ தான் இன்டர்வியூ முடிஞ்சிருக்கு. ஒரு நாளைக்கு நாளாண்டைக்கு பதில் என்ன மாதிரின்னு சொல்கிறவேன்னு சொன்னவ. ஸோ பார்ப்போம், இன்டர்வியூ ஒரு மாதிரி செஞ்சுருக்கிறேன். கன வருஷம் கழித்து ஒரு வேலைக்கு வந்துட்டு அப்ளை பண்ணி ஏற்கனவே ஒரு தடவை நான் அங்கே வியட்நாமில் சுற்றுப்பயணம் போய்க்க போன வருஷம் எனக்கு வேலை ஒன்று கிடைச்சது. ஆனால் வந்துட்டு இலங்கைக்கு 2 நாளைக்குள்ளே வர வேணும். ஸோ என்னள்கிட்ட வந்து அந்தளவுக்கு ஃப்ளைட் சடனாக போட்டு வர அளவுக்கு காசு இல்லை. அதெல்லாம் நான் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிறகு அப்படியே விட்டுட்டேன். ஸோ அதுக்கு பிறகு இன்றைக்கு இன்டர்வியூ ஒன்று வந்திருக்குது. முதல் கிடைச்ச வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்கில் வந்துட்டு சைபர் செக்யூரிட்டிக்கு சம்மந்தமான ஒரு வேலைக்காக தான் அந்த வேலை கிடைச்சது. அதுவும் ஒரு ஹாஸ்டலில் ஆட்கள் எல்லாம் போய் வர இடத்துல தான் நான் வந்துட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணினேன். ஸோ அந்த இன்டர்வியூலேயும் செலக்ட் ஆகி எனக்கு வேலையும் கிடைச்சது. அதுக்கு பிறகு ஒரு வருஷம் ஆகிட்டுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இப்போ தான் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறேன். வேலைக்கும் போக வேணும், அதே நேரத்தில் யூடியூப் செய்யணுன்றதான் ஆசை. ஆனால் வேலைன்றது வந்து கரியர் அப்படியே போகணும். என்ற படிச்சுட்டு நான் அந்த படித்த விஷயத்தை பிரயோசனப்படுத்த இல்லைன்றது கொஞ்சம் கவலையாக இருக்கிறது. ஸோ ரெண்டையுமே செய்யணும். வீக்கெண்டில் ஒரு கிழமையில் ஒரு 3 வீடியோ போட்டுக்கொண்டு ட்ராவல் பண்ணி எங்கேயாவது வீடியோ போட்டுக்கொண்டு மற்ற டைமுகளில் இதாண்ட வேணும். இப்போ வேன் வேலையும் போய்கொண்டு இருக்குது. மற்றது நேற்று வந்து இன்றைக்கு விடிய காலமே எழும்பி பார்த்தா கனவேரன்னு மிஸ் கால் வந்திருந்தா. அப்போ என்னடான்னு சொல்லிட்டு நான் திருப்ப அடிச்சு கேட்க என்ன நீங்கள் வந்துட்டு அலஸ்டின் அண்ணா வந்துட்டு உங்களோட அவர்கிட்ட வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறார், நீங்கள் வேற இல்லை அந்த மாதிரின்னு சொல்லி, நீங்கள் அவருக்கு சொல்லலையா உங்களுக்கு வந்துட்டு வேலைக்கான இன்டர்வியூ இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி. நான் வந்துட்டு ஜெரின் அந்த இன்டீரியர் வேலை செஞ்ச அண்ணா அலஸ்டின் அண்ணா எல்லாரும் நிற்கலையே, நாளைக்கு நான் வர மாட்டேன்னு எனக்கு இன்டர்வியூ இருக்குன்ற மாதிரி சொன்னான். சில வேளை அவருக்கு கேட்கல தெரியல, அவர் வந்து சும்மா ஃபன்னாக தான் சொல்லியிருந்தவன். ஆனால் நீங்கள் வந்துட்டு கோல் எடுத்து என்னட்ட பயமுறுத்தின அளவுக்கு அவர் வந்துட்டு என்ன வந்து பிள்ளையாவோ இதை ஒன்றுமே சொல்லல. ஒரு 4 பேருக்கிட்ட கோல் பண்ணியிருந்தேன், நீங்கள் உங்களை வந்து ஒரு பிள்ளையா சொல்கிறார் அந்த மாதிரின்னு சொல்லி. நான் வீடியோ பிற விடிய தான் பார்த்தேன், அவர் ஜோக்காக தான் சொல்லியிருக்கிறார். ஸோ நீங்கள் பிள்ளையா விளங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்துட்டு அந்த இடத்துல நான் இல்லைன்றதை சும்மா ஒரு ஜோக்காக தான் சொல்லியிருக்கிறார். ஸோ அவ்வளவுதான். இப்போ இன்டர்வியூவில் ஒரு சின்ன கிளிப் எடுத்துனா அதை பிளர் பண்ணி தான் போட வேணும், இல்லாட்டிக்கு சரியில்லை. ஸோ அதை பார்த்துட்டு நான் இப்போ சட்டையை மாற்றிட்டு போக வேணும் எங்களோட வேன் வேலை நடக்கிற இடத்துக்கு. நேற்று வந்து தண்ணி டேங்க் எல்லாம் செஞ்சுட்டேன்னா இன்றைக்கு வந்துட்டு உள்ளுக்கு வயரிங் வேலைகள் போய் கொண்டிருக்கு. எனக்கு தான் நான் ஃபோன் பண்ணிட்டு எங்கே நிற்கிறீங்கன்னுட்டு நான் அந்த இடத்துக்கு போகணும். ஸோ இவ்வளவு தான் அப்டேட். எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Then we will implement into the customers. Okay. We are configuring and we are doing all the configurations and all in the customer's environment, and then we will give the support.
சரி, இப்போ சுதுமலைக்கு போய் கொண்டிருக்கிறேன். சுதுமலையில தான் வந்து நாங்கள் சோழர் எல்லாம் பூட்டினாங்கள். அந்த அண்ணாட்ட, அதாவது துவா அண்ணான்னு சொல்லி அவர்கிட்ட தான் நாங்கள் வந்துட்டு இப்போ உள்ளுக்கு லைட்டிங் எல்லாம் பூட்டினோம்னு சொன்னவர் ஃபோன் அடிச்சு கேட்டுனா இப்போ அங்கதான் போய் கொண்டிருக்கிறேன். உள்ளுக்கு லைட்டிங் அதெல்லாம் செஞ்சு வெளியில ஸ்டிக்கர் வேலையும் செஞ்சுட்டோம்னு சொன்னா நாங்கள் வெளிக்கிடலாம். ஸோ என்ன அப்டேட்ன்றதை போய் தான் பார்க்க வேணும். மற்றது எப்போ வெளிக்கிடோம்னு சொல்லி கிண பேர் ஆவலா பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. எங்களுக்குமே அதே மாதிரி தான். மிக விரைவாக வலிக்கிட போறோம். இந்த மாசம் முடிவுல 30, 31க்குள்ள நாங்கள் வெளிக்கிட வந்து திட்டமிட்டிருக்கிறோம். ஆனால் திட்டமிட்டபடி எதுவுமே நடக்கிறதில்ல தானே. ஸோ அதால பார்ப்போம், மேக்சிமம் வெளிக்கிட வேணும். எல்லா வேலைகளுமே பூர்த்தி ஆயிட்டுது. சரி, இப்போ வந்தாச்சு. இந்த இடத்துல மேலே வந்துட்டு பைப் பூட்டி இருக்கிறேன்.
ஓடுது. ஏன் வந்த?
உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனையாம், உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனையாம்,
ஏன் இவர் வந்தவர்? வேலை கிடைக்கலையா உங்களுக்கு?
உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனையாம். பதில் சொல்லுங்க.
வேலை
நீங்க ஏன்
நீங்க வீடியோவில் நான்
நீங்க கோவிச்சு கொண்டு வேலையை போயிட்டீங்க.
எங்களோட திரியிறத விட்டுட்டு ஏன் மேல கேப்ல வேண்டிய?
உங்களோட வீடியோவில் நீங்கள் புளியா சொல்லிட்டீங்களாம்,
அதான்
கோவிச்சு கொண்டு வேலையை போயிட்டீங்க.
உங்களை வந்துட்டு ஏதோ ஒரு தரக்குறைவா கதைக்கிறாங்களா அப்படி இப்படி எனக்கு கோல் அடிச்சு சொல்றாங்க.
ஏன்
எனக்கு கோல் அடிக்கிறாங்க.
தரக்குறைவா தரக்குறைவா
தரக்குறைவா?
இல்ல அப்படித்தான் விடிய கோல்.
உண்மையை சொன்னாங்க, டிமிக்கி அடிச்சதை சொன்னாங்க வேலைக்கு.
ஓ, நான் டிமிக்கி அடிக்கல, முதல் நாள் உங்கள்ட்ட சொன்னான் இவர் இன்டீரியர் அண்ணா ஜெரின் நிக்க சொன்னான்.
இல்ல அந்த சொல்ல மறந்துட்டேன். நேற்று நான் மெசேஜ் போட இப்பதான் நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்ய நிக்கிறோம். இப்பதான் நான் நித்தார நான் டயர்டா இருக்கா.
அடே இன்டர்வியூ, ஓ அதான் நீ மெசேஜை ஃபுல்லாக காட்டு சரியா.
உண்மையா இப்ப நான் மெசேஜ் காட்டுறேன்.
ஸோ அப்போ வீடியோக்கு வந்திருந்தது. நான் என்னடா அந்த வீடியோவில் பார்த்தா இங்கிலீஷ் வீடியோவில் டிமிக்கி காட்டிட்டேன்னு சொல்லி ஏதோ சொல்லியிருந்தேன் நீங்கள் தானே. அதுக்கு சனமெல்லாம் குழம்பிட்டுது மொக்கத்தனமா. ஸோ இதான் நடந்தது.
குழம்பின லைன் வாங்க.
லைனில் வாங்க.
2 நாள் 8 மணிலேருந்து 5 மணிலேருந்து காயம் ரெஸ்ட் எடுக்க போயிட்டாங்க.
ஒரு நாள் ஒரு நேற்று தான் நான் வரையில, நேற்று மட்டும்தான் வரையில.
எங்களுக்கு சொல்லல,
முதல் நாள் இந்த பைப் எல்லாம் வாங்கிட்டு வந்து பச்சை பச்சை போய் சொல்றாங்க, பச்சை போய் சொல்றாங்க, பச்சை போய் சொல்றாங்க.
எங்களுக்கு நீங்க சொல்லலையே, எங்களுக்கு இன்டர்வியூன்னு சொல்லலையே. இல்லாட்டி நீங்க வேலைக்கு போறது எங்களுக்கு பிடிக்காதயா? நீங்களோட வேலைக்கு போக விடாம நாங்க என்ன வச்சிருக்கா வரோம்.
நான் அப்படியா சொல்றேன்?
இல்ல இந்த வேலை வாங்குறவன் நினைக்கிறீங்களா?
நான் அப்படி சொல்றேன். அவங்களாவே கற்பனை பண்ணி அவங்களாவே இடையிலே வேற ஒரு கதையும் சொன்னவங்க என்ன வேற யாருடைய அவங்க உருளி விட்டுட்டு போயிட்டானா கதைக்கிறாங்க. சரி பதவிடுங்க. இங்கால வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேலே பைப் பூட்டி இந்த பெயிண்ட் எல்லாம் அடிச்சு இதில் ஷவர் செட்டப் வச்சிருக்கணும். ஸோ இதில் எங்கே என்ன ஷவரை காணையில் ஷவரை இப்போ கலட்டி கலட்டி போட்டுறதா ஏன்னா தெரியும்.
நேற்று வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும் சவரங்க.
இதை எதுக்கு கலட்டி இருக்கிறீங்க, நேரம் திறந்து விட்டுருவாங்க.
இல்ல கலாட்டி
இந்த இதில் அப்படியே ஷவர் வரும். ஷவருக்கு வந்துட்டு ஒன் ஆஃப் மாதிரி இல்லை, அங்கே தான் இருக்குது. அது வந்து பிளாக் கலர் பெயிண்ட் அடித்து உருமறைப்பு செஞ்சுருக்கு.
மாட்டேன்
மேலே வந்து சோலர். இங்கால முதல் வந்துட்டு பானா மாதிரி தான் நாங்கள் ஷேப் பண்ணினாங்க. பிறகு சதுரமாக அடிச்சிருக்காங்க, நீள் சதுரமாக. கிட்டத்தட்ட ஒரு லைன் இந்த லைன்லேருந்து இந்த லைனுக்கு. ஸோ முதல் 3 இன்ச்சு பிளான் பண்ணினாங்க, இப்போ 4 இன்ச்சு. 3 இன்ச்சு இண்டு 8 அடி என்று பார்த்தாலே 11 லிட்டர் வந்தது. ஆனால் இப்போ 4 இன்ச்சு என்றபடியாக இந்த ஒரு லைனுக்கு மட்டும் 19 லிட்டர் கொள்ளும். அங்கால 19 லிட்டர், இடைக்குள்ள 2 பைப் போட்டிருக்கிறோம். ஸோ அப்படின்னு கணக்க கொள்ளும் நினைக்கிறேன். 50 லிட்டர் கிட்ட வரும்னு நினைக்கிறேன்.
கூட வரும்.
வந்தாலே காணும். இப்போ வந்து வயரிங் வேலையில் நடந்து கொண்டு இருக்கு. ஸோ நேரம் 4 மணி ஆயிட்டு. வயரிங் வேலை செஞ்ச அண்ணா இவ்வளோ நேரம் செஞ்சுட்டு கிளாஸ் கொடுக்கணுமா. அவர் பார்த்தீங்கன்னா கணக்கு பிஸ்னஸ் பண்ணுறார். இப்போ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சோலர் பூட்டி தந்தேன்னா சோலர் பூட்டுறார், அடுத்தது வந்து வயரிங் வேலையில் செய்கிறார், அடுத்தது வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறார், அடுத்தது இப்போ நாங்கள் நிற்கிறத கராஜ் பார்ட்னர்ஷிப்பில் செய்கிறார், அடுத்தது மொபைல் ரிப்பேரிங் கிளாஸ் கொடுக்குறார்.
இங்கே கராஜ் கராஜ்.
எந்த வயசு ஆனால் எவ்வளோ விஷயங்கள் செய்கிறார் என்ன தெரியுமா?
அப்ப அவருக்கு மொபைல் ரிப்பேரிங் தெரியும். அப்ப அங்கே மொபைல் ரிப்பேரிங் வேலையும் பாக்குறேன்.
இப்போ இவ்வளோ நாங்கள் அறிஞ்சு கொண்ட விஷயங்கள் அது எந்த வயசுல இருந்தோண்டோ அவ்வளோ வேலைகள். எப்படி சொல்கிறேன், மல்டி டாஸ்க். நான் கேட்டேன் நான் இப்போ அன்றைக்கு என்னென்ன கணக்க விஷயங்கள் செய்கிறீங்கண்டா, ஒரு சட்டி வச்சா கொஞ்சம் தண்ணி தாண்டா வரும், கணக்க சட்டி வச்சா அம்புறதுக்கு தண்ணி வரும்னு சொல்லி அந்த பிஸ்னஸ் மைண்டில் இருக்கிற ஸோ நல்ல ஒரு விஷயம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த
சட்டியில் எடுத்தா தண்ணி சட்டியில கொண்டா, சட்டியில கொண்டா.
தண்ணி வைங்க தண்ணி வைங்க. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்ப் ஸ்டார்டர் வச்சிருக்கணும். ஸோ இதில் தான் வந்துட்டு பேட்டரியை வந்து இன்றைக்கி சார்ஜ் பண்ணினவையாம். இது வந்து இந்த சார்ஜில் அடிக்க இந்த கரண்ட் போட்டுட்டு கரண்டில் ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட போட்டுட்டு இந்த ஜம்ப் ஸ்டார்டர் பட்டன் அமர்த்திட்டு இதை வச்சோம்னு சொன்னால் பேட்டரி சார்ஜ் ஆகும். ஏன்னா அன்றைக்கு வந்துட்டு பேட்டரி சார்ஜ் இல்லாமல் போனதால ஒன்றும் வேலை செய்யலை. ஸோ பேட்டரியில் இருந்துட்டு இந்த ஸ்ட்ரிப் லைட் வச்சுருக்கு, இந்த பட்டி மாதிரி போகும் தானே, அந்த லைட் வந்து வச்சுருக்குது. RGB கலரில் ஒரு கலர் மாற்றலாம். ஸோ அது வந்து இப்படி இப்படி மேலே வரப்போகுது.
அது இப்ப போட்டு காட்டுவேன்.
போட்டு காட்டு.
மற்றது இந்த இன்வெர்ட்டருக்கு பதிலாக வேற ஒரு இன்வெர்ட்டர் வச்சிருக்குது. ரெண்டும் ஒரே அளவு தான், ஆனால் இது சின்னனா இருக்குது, அது பெருசாக இருக்குது. 1000 வாட்ஸ் இன்வெர்ட்டர் தான் வச்சிருக்கு. இன்வெர்ட்டர் பழுதாண்ணா? ஆ அப்படியே மாற்றி வச்சிருக்கு. சரி லைட்டை போட்டு பார்ப்போம்.
என்ன செய்திருக்காங்க? அப்போ ரைட் கண்டுபிடிச்சிட்டேன். ஆமாம்
எந்த வயரில் கொடுக்குறேன்னு டிக்கு முக்காடுறான். இந்த லைட் வந்துட்டு அப்படி பின்னுக்கே அதில் ஸ்டிக்கர் மாதிரி வருது. இந்த ஸ்டிக்கரை வந்துட்டு அதில் ஒட்டி விட்டா சரி. ஆனால் எவ்வளோத்துக்கு ஸ்ட்ராங்காக நிற்குமோ தெரியல. இடை கிடைக்க சிலிக்கன் க்ளூ ஒட்டுற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்கணும். எங்கேடா போடண்டா. நிறைய சோலரில் இருந்துட்டு லைன் சைட்டால் எடுத்துனாங்க தானே, அதுக்கு வந்துட்டு இந்த ஒரு கண்ட்ரோலர் இருந்த இந்த கண்ட்ரோலர் வந்து பழுதாயிடுச்சு. ஸோ வேறு கண்ட்ரோலர் மாற்றணும்னு சொன்னவர். இந்த கண்ட்ரோலர் வந்து அடிச்சிட்டான்.
இப்போ பார்த்து நான் பார்த்தேன்.
பார்த்துனா பார்த்துனா. அது அப்படியே அப்படி லைன் மாதிரி அலை அலை மாதிரி ஓடிக்கொண்டு இருக்கும். ஸோ ரிமோட்டில் கலர் அதுகள் மாற்றிக்கொள்ளலாம்.
இப்போ போட்டு காட்டுறேன்.
மற்ற பேட்டரியை சார்ஜ் ஏற்றுறதுக்கான இந்த இது வந்துட்டு திருப்ப ஒருக்கா டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
இந்தாங்க இந்தாங்க. இப்போ பாருங்க.
எரியுது. ஸோ இவ்வளோ தான் இப்போ இருக்கிற அப்டேட். மற்றது ஃபேன் வந்து போட்டோம், 2 ஃபேன் எடுத்துருக்கிறோம். டேய்
நேற்று நாங்க தனியாக நின்று நாங்க நீங்க தனியாக இல்லைங்க, மேல முடிய மாட்டோம்.
சரி இப்போ விட்டுட்டு போகிறாங்களாம், நான் தானே நிற்கணும்.
ஓ பனிஷ்மெண்ட் நேற்று எங்களை விட்டுட்டு போனதே பனிஷ்மெண்ட்.
சரி குயிக்காவா டீ ஒன்று குடிச்சது. மற்றது இந்த அண்ணா பானம் முருளுது.
ஓ
நானுக்கு நீங்கள் ஹேண்ட் பிரேக் அதில் இருக்கு. ரைட், ஓகே ஓகே, ஹேண்ட் பிரேக்கில் தான்.
நான் வானத்தை வெளியில எடுப்ப வந்துட்டு
நான் நீங்கள் எடுக்க வேண்டாம் போறீங்கன்னு நினச்சிட்டேன். சரி மற்றது வந்து இந்த ஜம்ப் ஸ்டார்டர் வந்துட்டு நான் இந்த லடாக் போவாங்க.
நல்லா அடிபட்டு இருக்கு.
ஓ இந்த கதவடி வச்சிருக்கேன்.
கதவடி
மற்றது இந்த ஜம்ப் ஸ்டார்டர் வந்துட்டு நான் இந்த லடாக் போகிற வீடியோக்களை தான் பார்த்துருக்கிறேன். சின்ன நேரம் மோட்டார் பைக்குக்கு 3 ஆம்பியர் கிட்ட இந்த வாகனம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னா கிட்டத்தட்ட 100 ஆம்பியர் வேணுமா. ஸோ அதுக்காக தான் இது பெருசாக இருக்குது. அந்த ஜம்ப் ஸ்டார்டர் வந்துட்டு இந்த குளிர் நேரங்களில் பேட்டரிக்கு டக்குன்னு ஸ்டார்ட் கொடுக்குறதுக்கு பிரயோசனப்படும். போயிட்டு வாங்கண்ணா, பாய். நான்
தாங்க.
பைக்கை உடைக்காயங்கண்ணா, கஷ்டப்பட்டு வாங்கின பைக் அண்ணா, அதை உடைக்காயங்கண்ணா.
இதுக்கு மேல
மெல்ல அடிங்க,
இல்லவே இல்லை. இதுக்கு மேல
மெல்லமா ஹேண்டில் பண்ணுங்கண்ணா, அது பைக் அண்ணா.
இதுல எல்லாம் நல்லா இருக்குண்ணா. 1500 கேபிள் மாத்த மாட்டான். அவன் மாத்தாலும் ஃபுல்லா எல்லாம் சரி.
ஹெட்லைட் போட்டால் ஹெட்லைட் அடியும், ஹெட்லைட் போட்டால் ஹெட்லைட் அடியும்.
அதுல இப்ப 2 வருஷமா பார்க்கவே இல்லை தெரியும்.
சரி பாய், குயிக்காக வாங்க. போலீஸ் மறிச்சா என்ன கடிக்காயங்க.
நான் ஹெல்மெட் போட்டு வந்து வெளியில நடக்க பரவாயில்ல.
மற்றது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி டேங்குக்கு உள்ளே தண்ணி விடுறதுக்கு இதுக்குள்ளால விட்டுருக்கணும். மற்றது இதில் வந்துட்டு அந்த மேலே அந்த மோட்டர் கிடங்குக்கு எல்லாம் மோட்டரோட சேர்த்து இந்த யார் விடுறதுக்கான இது இருக்குன்னு தானே, அந்த ஒரு செப்பில் வரும் அதே மாதிரி ஒன்று வச்சிருக்காம அது த்ரெட் மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதை வந்துட்டு திறந்துட்டு தண்ணி விடலாம். நார்மலாக வந்துட்டு இந்த பைப்பை திறந்தா தண்ணி வராது, ஏன்னாண்டா யார் உள்ளே போனால் தான் இதுக்குள்ளால தண்ணி ரங்கும். ஸோ அதை வந்துட்டு நாங்கள் எங்களை ஷவர் யூஸ் பண்ண வேண்டிய நேரத்தில் அதை துறந்து யார் உள்ளே போய்க்கலாம், இதுக்குள்ளால தண்ணி இறங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோ விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கிறோம். மற்றது ஃபேன் வந்து இதில் பின்னுக்கு பூட்ட போகிறோம். ஃபேனுக்கான லைன் எல்லாம் எடுத்திருக்கு. ஃபேனை உள்ளுக்கு போயிட்டு காட்டுறேன் என்ன ஃபேனுன்னு சொல்லி. இந்த இதில் தெரியுதுல்ல. ஸோ இந்த ஃபேன் தான். ஸோ இந்த ஃபேன் வந்துட்டு இதில் பூட்ட போகிறோம், இந்த ரெண்டு சைட்டு. ஏன்னா இந்த பக்கம் தான் தலை வச்சு படுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நேற்று வந்து நடந்த விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அலசினா நான் வந்துட்டு அவர்கிட்ட சேனலில் ஒரு வீடியோ போட்டவர். போடைக்குள்ள அதில் சும்மா ஒரு ஜோக்காக வந்து சொன்னவர் என்னென்னா, நான் வந்து டிமிக்கி விட்டுட்டு வரையில என்ன மாதிரி சும்மா ஜெரின்னு மாதிரின்னு சொன்னவர். ஆனால் நான் வந்துட்டு அதுக்கு முந்த நாள், அதாவது முந்த நாள் வந்துட்டு நான் சொன்னேன் எனக்கு இன்டர்வியூ இருக்குது, அதால் நாளைக்கு நான் வர மாட்டேன்னு சொல்லி அந்த எங்களுக்கு இன்டீரியர் செஞ்சு தந்த அண்ணா ஜெரின் அலசின் அண்ணான்னு கேட்கல சொல்லிட்டு போனால். அதை வந்துட்டு அந்த அவற்றை வீடியோவில் நேற்று ஜோக்கா சொன்னதால் நீங்கள் பிள்ளையா விளங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு வந்துட்டு நேற்று 4-5 பேர்கிட்ட கோல் அடிச்சிருந்தேன் நீங்கள். ஸோ அதுதான் நடந்த விஷயம். நேற்று என் சம்பவத்துக்கு வந்தான் காரணமா அவனே சொல்கிறான். சொல்லு நடந்தது சொல்லு, சொல்கிறா என்ன நடந்ததுன்னு சொல்லு, சொல்கிறா இப்போ எனக்கு நடந்ததை சொல்லு நீ.
சொல்லுங்க சொல்லுங்க. போ போ டீ குடிக்க போ. என்ன தெரியும் என்ன நடந்தது என்ன தெரியும் உங்களுக்கு நடந்தது என்ன தெரியும்.
இப்போ கேமரா ஆன் பண்ணக்கு முன்னே சொல்லி போட்டு நேற்று வந்துட்டு வந்தான் சொன்னோன்னா நான் உனக்கு முதல் நாள் சொன்னானே இல்லோ, அட பாவி கேமரா ஆன் பண்ணனா மாற்றி கதைக்கிறான்.
நேற்று டிமிக்கி தான் நீங்க. நேற்று டிமிக்கி தான் இல்ல சொல்லுங்க.
சரி நடந்தது சொல்லு.
நேற்று சும்மா எல்லாம் சின்ன நான் கேட்டேன். அப்ப நான் நாளைக்கான எல்லாரும் டிமிக்கி அடிச்சுட்டே வேலை கூட டிமிக்கி அடிச்சுட்டே இருந்தேன். அவ்வளோதான்.
நான் சொன்னதை ஒரு வீடியோவில் போட்டு ஒரு பெரிய ரகலையே பண்ணி வச்சிருக்கிறீங்க.
அதான்
ஸோ அதுதான் நடந்தது. ஜோக்கா சொன்ன விஷயம். அதுக்கு முதல் நாள் நான் சொல்லிட்டு போனான் இப்படி.
அது தெரியும் இப்படி எல்லாம் வருமாண்டு எங்களுக்கு தெரியும்.
அதான் முதல் நாள் நான் சொல்லிட்டு தான் போனேன், 3 பேரும் நிற்க நாளைக்கு வர மாட்டேன்னு சொல்லி.
தெரியும் தான் எங்களுக்கு.
அதை பார்க்குறாக்கள் அவ்வளோ ஒரு விஷயத்தை அவ்வளோ சீரியஸாக பார்க்கணும் வேண்டாம்.
சும்மா
எனக்கு நேற்று தான் தெரிஞ்சது. நேற்றுலேருந்து விடிய இன்டர்வியூ டென்ஷனில் நீங்கள் கோல் அடிச்சு சொல்கிறான்.
எனக்கு முன்னாடி நீங்க சொல்லிதான் தெரியும் இப்படி எல்லாம் நடக்குதா.
கோல் அடிச்சு என்னண்டா அந்த எப்படி சொல்கிற, இப்போ அலசி என்ன ஜோக்கா சொன்னதை அவர் சீரியஸாக தான் சொல்கிறாருன்னு சொல்லி வேணாம் தம்பி அவரோட சீராங்க அந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. அதுதான் நான் சொன்னேன் வந்து. ஸோ அந்த அளவுக்கெல்லாம் பெரிய சீரியஸான விஷயம் இல்லை, சும்மா ஜோக்கா சொன்னதை நீங்கள் அப்படி விளங்கிட்டீங்க. ஸோ அதான் நடந்த விஷயம். சரி இப்போ நாங்கள் 2 பேரும் டீ குடிக்க போகிறோம். வாகனத்தடியில் துவான் நடந்தால் தான் வேலை நடக்கும். ஸோ அதால போகிறோம். நாங்கள் சுதுமலை அம்மன் கோயில் அடியால் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. கோயில் கும்பாபிஷேகமா இல்லை திருவிழாவான்னு தெரியல.
திருவிழா தான் தொடங்கிட்டு போல. நாங்கள் மானிப்பா போயிட்டு டீயும் அந்த கட்லெட்டு எங்களோட ஃபேவரேட் அங்கே தான் போகிறோம். இந்த சுதுமலை பிரகடனம் நடந்த கோயில் வந்து சர்பத்து நெல்லிக்கரசம் எடுத்து நாங்கள் தேடி வந்த கட்லெட் இல்லை, முடிஞ்சுது. அதுதான் எங்களோட ஃபேவரட் நான் கடையில். மற்றது இன்னொரு விஷயம், இந்த சோலருக்கு இடையக்குள்ள கீழே இடைவெளி இருந்ததால் நாங்கள் வாகனத்தில் அதிக வேகமாக போய்க்கல. சும்மா நான் சாதாரணமாக 40-50 தாண்டி போய்க்கல. கீழே இடைக்கலால் காற்று போயிட்டு சோலார் பேனலில் அப்படியே கிளப்பி மேலே தள்ளுறதுக்கான சாத்தியக்கூறு கணக்கு இருந்தது. ஸோ இப்போ வந்துட்டு அந்த பைப் வந்து வந்ததால் காற்று வந்து இப்படி வாகனத்தின் மேற்பரப்போட அப்படி வளைஞ்சு அந்த பைப்பில் விட்டு அப்படியே மேலே போயிடும். இப்போ உள்ளுக்கு காற்று போகிறதுக்கான சந்தர்ப்பம் குறைவு. ஸோ அதால் இந்த சோலருக்கும் வந்துட்டு இப்படி கிளம்பி வெளியில் எரியாது. ஸோ இப்போ அதுவுமே வந்துட்டு நாங்கள் மேலே டேங்க் வச்சதால் அதுவும் சேஃப்டியாக வந்துட்டு. ஸோ எனக்கும் சில பேர் கோல் எடுத்துன்னு சொல்லியிருந்தேன் நீங்கள் அந்த விஷயத்த. ஸோ நாங்களும் முதல்ல இது பூட்டைக்குள்ள நானும் அதை சொன்னான், கீழே காற்று போய் இதை தள்ளிடுமென்னு சொல்லி. பட் இப்போதைக்கு அதுவுமே அந்த பிரச்சனையும் சார்ட் அவுட் ஆயிட்டு. சரி, இப்போ இதில் இந்த வாகனம் நிற்கிது, அதை வந்து வெளியே எடுக்கிறதுக்கு ஸ்பேஸ் காணாதான் இதை வெளியே எடுக்க சொன்னவர். உள்ள விட்டு முன்னுக்கு எடுத்து விடணும். இந்த கியர் தான் கொஞ்சம் படியுது இல்லை, இப்போ போட்டாச்சு.
கீழே தொங்கல் ரிவர்ஸ்
இப்போ முன்னுக்கல்ல எடுக்கலாம்.
முன்னுக்கு எடுக்க போறீங்க.
என்ன எடுக்கவா?
உங்களுக்கு பயத்துல அண்ணா ரெண்டு பக்கமும் கட்ட வச்சுட்டு
அப்படித்தான். எது? சரி, இப்போ நேரம் 6:38. அலசினா ஒரு ஃப்ரெண்டுண்ட ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போயிட்டார். 2 மணித்தியாலமாக நானும் சரின்னு இப்படியே இருக்கிறோம்.
வேலை துவங்கினாங்க எங்க என்ன தெரியல.
சரி, இதுக்கு மேலே ஒரு வேலையும் நடக்காது, அப்படியே வெயிட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரமாக இதுலேயே சும்மா இருக்கிறோம். ஜெரிந்தாங்க காலை நீட்டி நல்ல ராசாவே படுத்திருக்கிறான்.
என்ன பார்த்தா அப்படியே இருக்காரு.
சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. இதுக்கு மேலே என்ன செய்கிறேன்னு தெரியல. வாகனமும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓடிக்கொண்டு அங்கே போகலாது. அலசி அண்ணா ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு வந்த அப்புறம் தான் எடுத்துகிட்டு போகலாம். அது வரைக்கும் இங்கே தான் நிற்க வேணும். இப்போ இங்கே வேலை நடக்குமென்றாலும் நாங்கள் வேனை லொக் பண்ணிட்டு போகலாம். என்ன வேலை நடக்குமெண்டா வெயிட் பண்ணலாம், வேலை நடக்காட்டி லொக் பண்ணிட்டு போகலாம். ஆனால் வேனை இங்கே வர்றதுக்கு அலசிட்டு நான் விரும்ப மாட்டேன். அதால் அவர் வெறும் மட்டும் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிவிட்டு வேனை கொண்டு போவோம். நானும் சரின்னு முன்னைக்கு ஒரு பிளான் ஒன்று போட்டு வச்சிருந்தாங்க, ஃப்ளச்சிட்டு இண்டா சரி.
இருக்கிற வேலை செய்யலாம கிடக்குது.
சரி, இப்போ துவாண்ணா வந்துட்டார், வேலைகள் எல்லாம் ஆரம்பிச்சிட்டார். என்ன ஒரு
சாப்பிட போறாங்க, இவங்க சாப்பிட போறாங்க.
மணத்தியாலத்தில் செஞ்சுதாங்க, நாங்கள் எடுத்துக்கொண்டு போக வேணும்.
நானும் பாருங்க.
சரி வாங்க போவோம். லைன் பிஸியா? சரி, அவ்வளோதான் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.